Hi hello everyone. Stress, anxiety, அதாவது வந்து மன அழுத்தம், பதட்டம், இது இரண்டுக்கும் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுக்க போறேன். அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? மொத எக்ஸசைஸ் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு மூச்சை நல்லா உங்க நெஞ்சு வந்து விரிகிற வரைக்கும் உங்களோட ஃபுல்லஸ்ட் லங் கெப்பாசிட்டி எதுங்கிறது பார்த்துங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, பட் அதே சமயத்தில் உங்களோட ஃபுல்லஸ்ட் லங் கெப்பாசிட்டி எவ்வளோங்கிறது பார்த்துங்க. இழுத்து உங்க தொண்டைக்கிட்ட நிறுத்தணும். அந்த காற்றை நிறுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள விடணும். வேகமாக காற்று உள்ள விடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. காற்று வெளில விடும்போது இந்த தொண்டைக்கிட்ட வர்ற வரைக்கும் நிறுத்திட்டு அந்த காற்றை நல்லா நெஞ்சை ஃபுல்லாக நல்லா நிறுத்தி நிறுத்திட்டு, இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, உங்க பிரீத்திங் மேல உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு அவேர்னஸ் வரும். இதனால வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையும். இன்னொன்னு, உங்க மைண்ட் வந்து காம் ஆகும். நீங்க பிரீத்திங் வந்து மெதுவா பண்ணும்போது உங்க மைண்டும் உங்க பாடி வந்து காம் ஆகும். இது எப்படி உங்களுக்கு வந்துட்டு பிரீத்திங் டெக்னிக்ஸ் பிராணாயாமால இது வந்துட்டு ஒரு காமனான ஒரு இது. எவ்வளவுக்கு எவ்வளவு பிரீத்திங் ஸ்லோ ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க பாடி வந்து காம் ஆகுங்கிறதா கான்செப்ட். நீங்க யோகா நிலைக்கு போகும்போது உங்க பிரீத்திங் வந்து ஸ்லோ ஆகுங்கிறதா வந்துட்டு அடிப்படை. அதனால தான் நான் பிரீத்திங்கை ஸ்லோவா பண்ண சொல்றேன். பட் நீங்க வந்துட்டு அதுக்காக நீங்க ரொம்ப மெதுவா போனீங்கன்னா இது பண்ண முடியாது. அதுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா, மூச்சை உள்ள இழுக்கும் போது வேகமா உள்ள இழுத்துடலாம். ஆனா தொண்டைக்கிட்ட நீங்க நிறுத்திடணும். தொண்டைக்கிட்ட நிறுத்தி ஸ்லோவா உள்ள விடணும். மூச்சை வெளில விடும்போது தொண்டைக்கிட்ட நிறுத்திடணும். தொண்டைக்கிட்ட நிறுத்திட்டு பண்ணும்போதே எவ்வளவு காமிங்கா இருக்குன்னு பாருங்க. நீங்க ஒரு பத்து தடவை நீங்க டெய்லி இது பண்ணா கூட பத்து பத்து கவுண்ட் பதினோரு தடவை நீங்க உள்ள இழுத்து வெளியில விட்டா கூட போதும். இதுவே உங்க மைண்ட் அவ்வளோ காமாயிரும். இது பதட்டத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதாவது ஸ்ட்ரெஸ் பிளஸ் ஆங்ஸைட்டி ரிமூவல், இது ரெண்டுமே இது பண்ணும். ஏன்னா உங்க மனசு படபடன்னு இருக்கும்போது நீங்க பொறுமையா சுவாசிக்கும் போது உங்க ஹார்ட் ரேட் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். கரெக்டா அதோட மே எப்படி சொல்றது, ஆப்டிமம் ரேட்டுக்கு வரும். அப்போ இதுதான் வந்துட்டு நீங்க வந்து செய்ய வேண்டியது. ஆப்டிமம் ரேட் ஹார்ட்டோட பீட் எவ்வளோனா எண்பத்தி நாலு. அந்த எண்பத்தி நாலுக்கு வந்து நின்றும். அந்த எண்பத்தி நாலு பீட்டுக்கு வந்து நின்றும். எண்பத்தி நாலு பீட் பர் மினிட்டா செகண்ட் இல்லை செகண்ட் கிடையாது, மீ மினிட் நினைக்கிறேன். ஆ எண்பத்தி நாலு பீட் பர் மினிட்னு நினைக்கிறேன். அதான் வந்துட்டு ஆப்டிமம் ரேட். அதுக்கு வந்து நின்றும். பதட்டத்தில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும். அது வந்து ஆப்டிமலுக்கு வந்துடும் எப்படி நீங்கள் பிரீத் பண்ணும்போது. செகண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாயை திறந்துட்டு பிரீத் பண்ணுறது. ஆனால் இது நீங்கள் வந்துட்டு அதிகமாக பண்ணாதீங்க, அது வேற விதமான சைடை நெகட்டிவ் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கொண்டு வரும். எப்பப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்களோ இதை வந்துட்டு கான்ச இது வந்து எப்படின்னா வந்துட்டு அவேர்னஸோட பண்ணுங்க. எப்படின்னா, ஆனால் இதே பிரீத்திங் டெக்னிக்கும் தொண்டை வரைக்கும் நீங்கள் இழுத்தணும். அதாவது வந்து அதாவது தொண்டை வரைக்கும் நிறுத்தும் போது வாய் முழுசா திறந்துருக்கணும். உள்ள இழுக்கும் போது நீங்க வாயை மூடிடணும். அதுக்கப்புறம் வந்து தொண்டையிலிருந்து அப்படியே மூச்சை வந்து உள்ள கொண்டு போகணும். மூச்சை வெளியில கொண்டு போகும்போது நீங்க வாயை திறக்கக்கூடாது. தொண்டை வரைக்கும் வந்ததுக்கப்புறம் வாயை திறந்துட்டு எவ்வளவு பதட்டம் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த டெக்னிக் பண்ணும்போது இந்த ரெண்டு டெக்னிக் நீங்க பண்ணணும். இந்த ரெண்டு டெக்னிக் ஸ்ட்ரெஸ்ஸும் ஆங்ஸைட்டியும் வந்துட்டு நீங்க வந்து தேவையில்லாத உங்க ஸ்ட்ரெஸ் ஆங்ஸைட்டி உடம்புல இருந்து ரிலீஸ் ஆகுது. இதை முதல்ல நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ்ஸும் ஆங்ஸைட்டியும் நீங்க ரிலீஸ் தான் பண்ணணும். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், பதட்டம், இதை ரெண்டையும் நீங்க ரிலீஸ் பண்ணும்போது உங்க லைஃப்ல வந்துட்டு நல்லது நடக்கும். நான் ஏற்கனவே இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸ்ட்ரெஸ்ஸை பத்தி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் அதுக்கான லிங்கை கொடுத்துருப்பேன், அதை போய் பாருங்க. உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் வந்து எதனால வருது, ஸ்ட்ரெஸ்ல ரெண்டு வகை இருக்கு, அந்த ரெண்டு வகையான ஸ்ட்ரெஸ் என்ன, ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் உங்க வாழ்க்கையில நல்லது பண்ணும், ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் உங்க வாழ்க்கையில கெடுதல் பண்ணும். இதை நான் சொல்லும்போது உங்களுக்கு வினோதமா இருக்கும். அதாவது வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நல்லதும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா ஆமா. அது என்ன டைப் ஆஃப் ஸ்ட்ரெஸ், எது வந்து கெடுதல் ப- பண்ணக்கூடிய ஸ்ட்ரெஸ், அது எப்படி நம்ம வந்து பிரிச்சு பாக்குறது அப்படிங்கறத டெக்னிக் முதல் கொண்டு கிளியரா கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ முழுசா போய் பாருங்க, அது உங்களுக்கு பயனளிக்கும். பட் இது என்னன்னா, இது வந்து உங்க வாழ்க்கையில தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், தே பதட்டத்தை, இது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்றதுக்கான ஒரு இது எப்படின்னு சொல்றதுன்னா ஒரு டெக்னிக். அப்போ பதட்டம் எதனால வரும்னா, எதிர்காலத்தை கட்டி உங்களுக்கு வந்து பயம் இருக்கிறதுனால பதட்டம் வரும். ஸ்ட்ரெஸ் எதனால வரும்னா, தேவையில்லாத பீப்புள், தேவையில்லாத என்விரான்மெண்ட், தேவையில்லாத வந்துட்டு ஒர்க் என்விரான்மெண்ட், இதில் நீங்க இருக்கும்போது வரும். ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு லெவல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களை காம் டவுன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு இந்த ப்ராக்டிஸ் நீங்க பண்ண பண்ண, இந்த ப- மூச்சு பயிற்சி நீங்க பண்ண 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 உங்க லைஃப்ல வந்துட்டு ஒரு காம்னஸ் வரும். நல்லா தெரிஞ்சுக்க, மறுபடியும் பண்ற நல்லா பாத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் வாயை மூடிட்டு இது பண்ற டெக்னிக் எப்படி அப்படின்னா, மூச்சை உள்ள இழுத்தது நல்லா தெரியுது உங்களுக்கு. நான் தொண்டைக்கிட்ட நிறுத்துறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த நெ- நெஞ்சு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கும். இப்போ வேணும்னா அந்த டெக்னிக் நீங்க தொண்டைக்கிட்ட இப்படி நீங்க வச்சு கூட பண்ணிக்கங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. மூச்சை இழுக்கும் போது நீங்க வேகமா இழுத்துடலாம், ஆனா நீங்க தொண்டைக்கிட்ட நிறுத்திடணும். நிறுத்திட்டு மெதுவா உள்ள விடணும். எவ்வளவு மெதுவா விட முடியுதோ அவ்வளவு மெதுவா உள்ள விடணும். அப்புறம் வெளியில விடும்போதும் நீங்க வந்து அந்த மூச்சை வந்துட்டு தொண்டைக்கிட்ட நிறுத்தணும். மூச்சை வெளியில கொண்டு வரும்போது வேகமா வெளியில கொண்டு வரலாம் தொண்டை வரைக்கும், ஆனா வெளியில விடும்போது பொறுமையா தான் விடணும். இந்த டெக்னிக்கை நீங்க ரிப்பீட்டடா ஃபாலோ பண்ணுங்க, உங்க பதட்டமும் உங்க ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும், இது கேரண்டி. அதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸும் பதட்டத்தை குறைக்கிறதுக்கு இன்னொரு டெக்னிக் இது. இந்த ரெண்டு டெக்னிக் நீங்க சேர்த்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்காக ரெண்டு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன், ஓகேவா? அப்புறம் வாயை திறந்து பண்றது, இதுவும் நீங்க தொண்டை வரைக்கும் கொண்டு வந்துட்டு தொண்டையிலிருந்து நீங்க வந்து நெஞ்சுக்குழிக்குள்ளார போகும்போது நீங்க வாயை மூடிடணும். தொன் நெஞ்சுக்குழியிலிருந்து மேல மூ மூச்சு காத்து வர்ற வரைக்கும் நீங்க வாயை மூடி இருக்கணும். மூச்சை வெளியில தொண்டையிலிருந்து இங்க வாய் வரைக்கும் நீங்க மூச்சை வெளியில விடும்போது நீங்க வாயை திறந்து விடணும். இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீசிங், ஆங்ஸைட்டி ரிலீசிங் டெக்னிக்கை பயன்படுத்துங்க. எனக்கு நிறைய டைம் பதட்டம் வந்தபோது, இல்லை ஒரு சில பேர்த்துக்கு பதட்டம் வந்தபோது இந்த டெக்னிக் நான் நிறைய பேர்த்துக்கு கொடுத்து இருக்கிறேன். என் லைஃப்லேயும் நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த டெக்னிக் நல்லா வேலை செய்யும். என் பதட்டத்தை வந்து குறைக்கிறதுக்கும் என் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எக்ஸ்ட்ரீமான பதட்டத்தை கூட குறைக்கும். இதுக்கு நான் கேரண்டி. இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.